இதுதாங்க, இது வந்து பிஞ்சுங்க.
ஆமாம். ஆ ஆ அவ்வளோதான்.
எண்ணெய் இல்லாமல் எல்லா பொருளையும் வறுத்துக்கோணுங்க. ஃப்ரெஷ்ஷாக பொரிச்ச கறிப்பலா சுக்கா ரெடி ஆயிடுச்சுங்க. இது அப்படியே மசாலாவால் போட்டு சாப்பிடலாம், அருமையாக இருக்கும் மாமா.
ம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கறிப்பலாக்கா பறிக்க தான் வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இந்த காய் தான் கறிப்பலா.
ஆமாம்
நீங்கள் சிலர் வந்து என்னங்கிறீங்கன்னா கறிப்பலா கிடையாது, கடப்பலாங்கிறாங்க. ஸ்ரீலங்கா வந்து ஈரப்பழங்களாமாமா.
ஆமாம், ஈரப்பலா.
அந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குங்க.
ஆமாம்
நாங்கள் வந்து இது கறிப்பலான்னு சொல்லுவோம். அதோட மரம் வந்து இப்படிதாங்க இருக்கு.
ஆமாம். ஆ, இதுதான் கறிப்பலா மரம்.
இலையே பாருங்களேன், கொஞ்சம் ஒரு மாதிரி அழகா இருக்குது பாருங்க.
ஆமாம் ஆமாம், பப்பாளி பழம் மரம், பப்பாளி மலையான மாதிரி இருக்குது பார்த்தியா? ம்.
இதுதாங்க, இது வந்து பிஞ்சுங்க.
ஆமாம்.
இப்போ வந்து நல்லா முத்துன காயாக நம்ம கொஞ்சம் பறிச்சுட்டு போயிடலாங்க மாமா.
ஆ, பறிச்சு போய் சமைச்சிடலாமா? ம் ம்.
சமைச்சிடலாங்க. பார்த்தீங்கன்னா நல்லா முத்துன காய், நல்லா விளைஞ்ச காய் பார்த்தீங்கன்னா மேலே இருக்குது.
ஆமாம்
அப்படியே வாதை இழுத்து
ஆமாம். நீ ஒரு கை நீ விட்டுருவிதா? ஒரு கை நீ விட்டுறேன் அப்படியே இல்லை. ஆ ஆ ஆ, அவ்வளோதான்.
அம்மாடியோ எவ்வளோ பெருசுன்னு வர மாமா.
ஆமாம். ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா பால் சொட்ட சொட்ட பலாக்கா பறிச்சாச்சு கறிப்பலா.
ஆமாம் ஆமாம்
இது வந்து நம்ம வீட்டில் கொண்டு போய் சமைச்சிடலாங்க மாமா.
ஆமாம். இது கொஞ்சம் பால்லாம் கொஞ்சம் இது அப்போ பொரிச்சது உடனே சமைச்சோம்னா ரொம்ப பாலாக இருக்குது.
ஆமாம்,
இது கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் சமைச்சிடலாமா?
சமைச்சிடலாங்க மாமா.
ம் ம் சரி.
போகலாங்களா? இப்போ கறிப்பெல்லாம் பொரிச்சாச்சுங்க. பொரிச்சு போட்டு நல்லா உச்சி வெயிலுங்க.
ஆமாம்
குளிரோடு சேர்ந்து வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம்
நல்லா உச்சி வெயில். இளநீ விட்டு கொடுத்தாங்க காட்டுக்காரரு.
ஆமாம்.
குடிச்சிடலாமா?
ஆ, குடிச்சிடலாம். குடிக்க. ஆ, பார்த்தீங்கன்னா வெயில் சுருள் அடிக்குது.
நம்ம கறிப்பெல்லாம் பொரிச்சிட்டு வந்தோம்லங்க. அதில் என்ன சமைக்க போறோம்னா சூப்பரான ஒரு சுக்கா தான் பண்ண போகிறோம்.
ஆமாம், நேற்று ஃபஸ்ட் வந்த காய்.
ஆமாம், நம்ம கீழே வச்சதுனால அந்த மாதிரி ஆயிடுச்சு காய்.
ம்
அதுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்தது.
ம் ம்
அந்த பாலெல்லாம் பட்டு கருத்து போயிடுச்சு. ஃபஸ்ட்டுங்க இந்த காயை அரிஞ்சு எடுத்துக்கலாங்க மாமா.
ம்
காயை வந்து தோல் நீக்கி கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இதை வந்து ஒரு முக்கால் பதம் வேக வச்சு எடுத்துக்கலாம். காய் வந்து குழையக்கூடாதுங்க, காய் வந்து வேகணும். இப்போ காய் வேக போட்டாச்சுங்க. காய் வெந்துட்டு இருக்குது. அதுக்குள்ளே சின்ன வெங்காயம் வீட்லேயே உரிச்சிட்டு வந்துட்டேன். இங்கே வந்து கட் பண்ணிக்கலான்ட்டு.
ம்.
காய் வேறக்குள்ளே வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கொதிக்குது. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காயில் உப்பு பிடிக்கணுங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா கொதி வந்து வெந்துட்டு இருக்குதுங்க. இப்போ காய் வந்துங்க முக்கால் பதம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இறக்கிடலாம். இறக்கி தண்ணியை வடித்து வச்சுக்கலாங்க. வந்துங்க எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியுங்க, குழையாம கரெக்டாக காய் வந்து வெந்திருக்கணும். பச்சை எல்லாம் இல்லாமல் வெந்திருந்தால் போதுங்க. இப்போ வந்துங்க சுக்காக்கு வந்து ஒரு மசாலா வந்து பொடி அரைச்சிக்கலாங்க. அது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ வந்து அதுக்கு என்னென்ன பொருளாங்க, மல்லி 2 ஸ்பூனு, எண்ணெய் இல்லாமல் எல்லா பொருளையும் வறுத்துக்கணுங்க. மல்லி வந்து பாதி வறுபட்டதுக்கப்புறம் மீதி பொருளை சேர்த்துக்கலாம். மல்லி வறுபட்டுருச்சுங்க. சோம்பு 1 ஸ்பூனு, சீரகம் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க.
மிளகு ஒரு ஸ்பூனுங்க, 2 காஞ்ச மிளகா, 3 கிராம்பு, 3 ஏலக்காய், கொஞ்சமாக பட்டைங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்தெடுத்துக்கலாங்க. எல்லா பொருளும் நல்லா வறுபட்டுங்க, நல்லா மணம் வர ஆரம்பிக்குதுங்க. இந்த சமயத்தில் எடுத்து கொட்டி ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம வறுத்த பொருளை பார்த்திங்கன்னா ஆற வச்சு நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக முடிஞ்ச அளவுக்கு நைஸாக அரைச்சிக்குங்க. இப்போ வந்து சுக்கா தாளிக்க வேணுங்கிற பொருளெல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. காயும் வேக வச்சாச்சு, அதுக்கான மசாலாவும் வறுத்து அரைச்சாச்சுங்க. தாளிக்க என்னென்ன வேணும்னு பார்த்துட்டு தாளிச்சிடலாம். வேக வச்ச காய்ங்க, தாளிக்கு வந்து சோம்புங்க, சின்ன வெங்காயம் வந்து ஒரு 50 கிராம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயம் வேணாலும் எடுத்துக்கலாம், சின்ன வெங்காயம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, 2 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, மஞ்சத்தூளுங்க, நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடி, ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, தேவையான அளவுக்கு உப்பு, அவ்வளோதான். இப்போ தாளிச்சிடலாங்க. ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து கட் பண்ணி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கூடவே காஞ்ச மிளகாய் 2 சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வந்துங்க நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அடுத்தது வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாசனை போக மட்டும் நல்லா வதக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா மசிய வெந்துருச்சுங்க. அடுத்து வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கிற பொடியை சேர்த்துக்கலாம். கூடவே மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது பாருங்க, கொஞ்சம் எண்ணெயில நல்லா வதக்கலாங்க. இந்த மசாலா வந்து எண்ணெயில நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, மசாலா நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது. காய் போட்டுடலாங்க.
ம்.
அப்படியே தீயை ஒன்று கம்மி பண்ணி விட்டுடலாங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே இந்த மசாலா கூட அப்படியே இந்த பலாக்காய் இருந்ததுன்னா சூப்பராக சுக்கா ரெடி ஆயிரு. நான் நல்லா தீயெல்லாம் வெளியே எடுத்துட்டேன். அப்படியே சிம்லேயே ஒரு 2-3 தாட்டி நல்லா கலக்கி கலக்கி விட்டுருங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா பலாக்காய் சுக்கா ரெடி ஆயிடுச்சு.
ம். சூப்பராக இருக்குது பார்க்குறக்கு.
நம்ம தான் டேஸ்ட் பண்ணிட்டோமே.
ஆமாம்.
இங்கே பாருங்க, பச்சை வாசனை போயிடுச்சா, உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்தோம்.
ம்.
சூப்பராக இருக்குதுங்க, பர்ஃபெக்டாக இருக்குது எல்லாமே.
ம்.
நீ இறக்கி வச்சு டேஸ்ட் பார்த்தலாங்களா மாமா?
ம். சரி. ஆ. அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது எங்க இதான்.
ஆமாங்க மாமா, இறக்கிடலாங்க.
ம்.
பாரு, ஃப்ரெஷ்ஷாக பொரிச்ச கறிப்பலா சுக்கா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கறிப்பலா கையில் இப்படி செஞ்சு ஒரு தாட்டி சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
ம்.
பார்த்தீங்கன்னா நல்லா காரம் ஜாரமாக சுக்கா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் பார்த்துடலாங்களா மாமா?
ம். டேஸ்ட் பார்த்துடலாம்.
பாருங்க எப்படி வந்திருக்குன்னு பாருங்க.
ம்.
அப்படியே மசாலாவால் போட்டு சாப்பிடலாம், அருமையாக இருக்கும் மாமா.
ம். டேஸ்ட் பார்த்தா அவ்வளோ அருமையாக இருந்தது. சாப்பிட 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 சொல்லுது ஏங்க இதா.
காய் நல்லா மாவு மாதிரி இருக்குதா, பயங்கர டேஸ்ட் இருக்கு, சூப்பராக சாப்பிடத்தான் சொல்லுது.
ம். ம்.
பாருங்க, அப்படியே பூ போல இருக்குதா, அப்படியே அந்த மசாலாவும் நல்லா ஃபுல்லாக கோட்டாயிச்சாங்க மாமா, சூப்பராக இருக்கு.
ம். ம்.
இந்த கறிப்பலா சுக்கா வந்துங்க தயிர் சாதம் வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்கு. நம்ம என்ன வேணாலும் குழம்பே செஞ்சாங்க கூட ஒரு நல்லா ஒரு கிள்ளி போட்ட சாம்பாரோ ஒரு சாம்பாராக வச்சுங்க மாமா, இது தொட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குது.
ம்.
உப்பு பருப்பு கடைஞ்சி சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா அது சப்புன்னு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நல்லா காரம் சாரமாக சூப்பராக இருக்குங்க.
ம்.
இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு தாட்டி சமைச்சு பார்த்துட்டு இந்த டேஸ்ட் எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு தாட்டி மட்டன்லேயோ சிக்கன்லேயோ செஞ்சு பாருங்க, அது ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
ம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ம்.
<laughs> ம், சரிங்க.
சரி.